என்னது இது?
குச்சி.
குச்சி எதுக்கு?
நான்
உன்னை அடிக்கவா?
ம்
ஏம்மா அப்படி குச்சி எடுத்து அடிக்க சொல்கிற?
அம்மா
அம்மா குச்சி தேடி அலையிறனா? நீ ரொம்ப நல்லவன்டா. ஆ ச்சே, எவ்வளோ அம்மா குச்சி தேடி அலைவாங்களேன்னு குச்சி எடுத்து வந்து கொடுத்து அடிக்க சொல்லுது. என்னம்மா நீ ஏன்டா இவ்வளோ நல்லவனா இருக்க? பாரேன் எவ்வளோ அப்பாவியா இருக்கான்னு. ஏன் அவ்வளோ அப்பாவியா இருக்க? யாராவது குச்சி எடுத்து கொடுத்து அடிக்க சொல்லுவாங்களா?
அம்மா பே குச்சி அம்மா
அதுவும் பெரிய குச்சி. என் பிள்ளைக்கு வலிக்காது?
ம் ஆ அம்மா
வலிக்காது? ஆ மெல்ல அடிக்கணுமா? மெல்ல எப்படி அம்மா அடிச்சு காமி. ஆத்தாடி சரியான அடியால இருக்கே. ஆ அப்படிதான் அடிக்கணுமா?
வேணாம்.
அப்படித்தான் அடிக்கணுமா?
ம்
இது எங்கே கற்றுக்கிட்ட நீ?
பாய் பாய்.
எங்கே? ம் ம்
மாமா. A B C A
A B C D ஆ A B C D D E.
இல்ல A A B T E T E இல்ல no no T T
என்னதே சொல்ல வர்ற? நீ சொல்ல சொல்ல நான் சொல்கிறேன்.
T A A A A A
A B B A A. ஏய் அடுத்தது சொல்லு.
A
அம்மா சொல்ல சொல்ல சொல்கிறியா? A B C D D D D D
L B C P P P
D D.
P P
ஏன் அப்படி பண்ணுற? T E F G H I J.
T up G K I Mama J I I K I M I R T P Q அம்மா A I I I
Ah okay. J K எடுத்துக்கிறேன். K L M N O P P Q R R S D D D D U
D U U
V V V V W X Y Z.
O I O
இந்த கூட கண்ணில் குத்திரும். நீ சொல்லவே இல்லை, இன்றைக்கி நான் தான் சொன்னேன்.
I.
போயா, நான் சொல்லி முடித்தேன், இப்போ போய் ஐயுங்கிற. அப்படியே கோலத்தை பாரு, எப்படி இருக்கு? நல்லா இல்லைல்ல?
A I
நல்லா இல்லை.
அம்மா ஓகே.
என்னம்மா நல்லா இருக்கா?
ஆ
அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு அம்மா போடுறேன், நல்லா இல்லைன்னு ஒரு வார்த்தையில் சொல்லிடுற, மனசு கஷ்டமாக இருக்காதா? என்ன என்ன உனக்கு என்னடா? பாத்தியா, நானே சொந்தமாக தயாரித்தேன், தெரிஞ்சுக்கா. ம், நீ போடுவேன் பார்ப்போம், நீ போடுவேன் கோலம். அதே இடத்துக்கு வந்து அங்கே தான் போடணும்லாம் இல்லை, அங்கிட்டே போடலாம், மண்ணுக்குள்ளே போடலாம். ஆ, இங்கேயே வந்து இதே போடாத, சாயந்தரம் வர அழியாமல் இருந்தால் தான் எனக்கு நல்லா இருக்கும், இல்லாட்டி கஷ்டமாக இருக்கும் மனசு. சரியா? ம், மண்ணுக்குள்ளே போய் போட்டு போட்டு பழகு, படம் வரைஞ்சி பழகு.
ஆ
ஆனால் அப்படின்னா தானே எல்லாம் வரும். கோலம் போட தெரிஞ்சாதான்டா எல்லாம் வரையலாம். சரியா?
ஆ
ஏன்னா என்ன பண்ணுற? போச்சு சைக்கிள் இன்னைக்கு ரிப்பேர். சரி பாய் சொல்லு.
பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய். என்னைக்குடா பொங்கல்? பொங்கல் என்னைக்கு?
Nine.
நாளைக்கா? இன்னைக்கு எட்டு நாளும் பொங்கல். சரி, அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
Okay.
Happy Pongal,
Happy.
happy new year,
Happy.
happy Pongal.